இப்போ தாவேக்காவினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது 0% தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு 0% இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அதிமுக மாதிரியான ஒரு பிரதான எதிர்கட்சி அதிகமான சீட்டுகளை ஒதுக்குனா யார் பலவீனப்படுவா? நிச்சயமா வந்து அதிமுக பலவீனப்படும். இன்னும் சொல்ல போனா இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக வாக்குகளை வாங்குவாங்க, நம்ம கணக்கெல்லாம் போட முடியாது. ஏன் அதிமுக வாக்குகளை விஜய் வாங்க மாட்டாரா?
வாங்கலாம்.
அப்போ என்னுடைய வாக்குகளை நான் உங்களுக்கு கொடுத்து ஒரு பங்கையும் கொடுத்துக்கிட்டே எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு தானே எடப்பாடி அவர்கள் யோசிப்பாரு. சோ இப்படி எல்லாம் கணக்கு போட்டதுக்கு பின்னாடிதான் விஜய் நமக்கு வேணாம்னு அவரும் முடிவு பண்ணியிருக்காரு. விஜய் அவர்களும் நமக்கு வந்து இவர் கூட போனா நமக்கு சீமான் தரப்புல இருந்து அடி பலமா விழுன்னு சொல்லி இவரும் அப்படியே ஒதுங்கி இருக்காரு. அதே மாதிரிதான் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் மற்றும் அதிமுக ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிச்சாங்க அப்படின்னா இவர்களுக்குள்ள வாக்குகள் பங்கெடுக்கிறது அப்படிங்கிறது தனி. ஆனா இந்த ரெண்டு கூட்டணிக்கு எதிராக சீமான் அவர்கள் செயல்படும் பொழுது இந்த வாக்குகள் யார் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு? சீமான் அவர்கள் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்போ இந்த கூட்டணியே ஒட்டுமொத்தமா வந்து பலவீனமான கூட்டணியாக மாறும். மக்கள் வந்து திமுகவுக்கு மாற்று இவங்க கிடையாதுப்பா, சீமான் அவர்கள் தான் அப்படின்னு ஒரு இடத்துக்கு சீமான் அவர்கள் வந்துட்டார் அப்படின்னாக்க மிகப்பெரிய அளவுல நாம் தமிழருக்கு ஒரு கெயினா இருக்கும் அப்படிங்கிறதா இப்ப நம்ம பார்க்க முடியுது. arasial garudan உறவுகளுக்கு வணக்கம்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
விஜய் அவர்கள் அந்த அறிக்கையை விட்டதுல இருந்து பலருக்குமே ஒரு டவுட், எதனால இந்த மாதிரி ஒரு அறிக்கையை திடீர்னு இவர் வந்து விடணும்? ஏன்னா மாநாட்டுல கூட அதிமுக கூட கூட்டணி வைப்பதற்கு தோதுவாதான் பல கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டாரு. எந்த இடத்துலயுமே எடப்பாடி அவர்களையோ அதிமுக அவர்களையோ நேரடியாக விமர்சனமே செய்யல. அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களினுடைய கான்ட்ரிபியூஷன் இதுல வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது.
இதுல சீமான் எங்க இருந்து வந்தாரு? தமிழக வெற்றி கழகமுக்கும் அதிமுக கூட்டணி இல்லைன்னு தானே சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா அதுதான் இந்த கேள்விதான் பலருக்கும் இருக்கு. ஆனா சீமான் அவர்களுடைய பங்கு எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். மாநாடு முடிந்த மறுநாளிலிருந்து விஜய் அவர்கள் மீது கடுமையான கருத்துக்களையும் அவருடைய கொள்கையின் மீது பல விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் யாரு?
சீமான்.
அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்களுடைய சித்தாந்தம் தவறு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில தாவேக்காவினுடைய கொள்கைகளை எக்ஸ்போஸ் பண்ற இடத்துல இருக்கக்கூடிய நபர் சீமான் அவர்கள். ஒரு ஒரு பேட்டியிலையும் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாளைக்கு எங்கேயாச்சும் ஒரு பக்கம் கூட்டணி போறதுக்காக இப்பவே விஜய் அவர்கள் துண்டு போட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி தாவேக்காவுக்கு வந்து உண்மையிலே கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய மதச்சார்பற்ற சமூக நீதி அப்படிங்கிறத சும்மா ஹம்புக்கு. உண்மையிலேயே விஜய் அவர்களுக்கு கொள்கை தெளிவு இல்ல, கூட்டணிக்கு ஆசைப்பட்டு கொள்கைகள்ல இந்த மாதிரி சமரசம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி தொடர்ச்சியா சீமான் அவர்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு புதுசா ஒரு கட்சி தமிழகத்துக்குள்ள வராங்க, நாங்க தான் எல்லாத்துக்குமே மாற்று, நாங்க தான் தமிழக அரசியலை மாற்றி அமைக்க போறோம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் இருந்தா நம்ம மாற்றா இருக்க முடியும். நாங்க வந்து திமுகவிற்கு நாங்க மாற்று, ஆனா அதிமுக கூட கூட்டணி போவோம் அப்படின்னா நீங்க மாற்று கட்சியா இருப்பீங்களா இல்ல மற்றும் ஒரு கட்சியா இருப்பீங்களா? நீங்க 10ஓட 11 இருப்பீங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு விஜய் அவர்களை புஷ் பண்ணது seeman அவர்கள் தான். நீங்க மாற்றம்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க திமுக திட்டுறீங்க, நீங்க அதிமுக பக்கம் போயிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம், அதிமுக பண்ண தவறெல்லாம் எடுத்துக்காட்டி அப்ப அதற்கு உங்களுக்கு உடன்பாடா நாங்க கேட்போம் அப்படிங்கிறது seeman அவருடைய ஸ்டாண்டா இருக்கு. அதனாலதான் seeman அவர்கள் ஆரம்பத்தே சொன்னாரு, ஒண்ணு இந்த பக்கம் நில்லுங்க, இல்ல அந்த பக்கம் நில்லுங்க, நடுவால நிக்காதீங்க அப்படின்னு. சோ அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் எடுத்துக்கக்கூடிய முடிவினுடைய பின்னணி.
விஜய் அங்க வந்துட்டு பெரும்பான்மையோட வாக்கோட நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவர் இவ்வளோ பகிரங்கமா சொல்றதுக்கு அது என்ன காரணமா இருக்கும்?
நிச்சயமா விஜயோட கான்பிடென்ட்டுக்கு ஒரு காரணம் வந்து தேவைதான். ஆனா அதிமுக கூட கூட்டணி கிடையாது, நாங்க இந்த மாதிரி ஒரு பிரதான கட்சியோட கூட்டணியே இல்லாம நாங்க பெரும்பான்மையா வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்போம்னு சொன்னதுக்கு பின்னாடி உண்மையிலே பெரிய காரணம்லாம் இருப்பதா தெரியல. அவருக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதா வேணா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனா அந்த நம்பிக்கையும் ஒரு அடிப்படை அற்ற ஒரு நம்பிக்கையா தான் நாம வந்து பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய கட்சி, அவர் அந்த மாநாட்டிலே சொன்ன மாதிரி நேற்று பிறந்த ஒரு குழந்தை தான் அந்த கட்சி. விஜய் அவர்களுடைய சினிமா பிரபலத்தை வைத்து மட்டுமே அவர் வந்து ஒரு வாக்குகளை திரட்டி விடலாம், வாக்குகளை பெற்று ஆட்சியில் அமர்ந்து விடலாம் அப்படின்னு கணக்கு போட்டார் அப்படின்னா அது நிச்சயமா தவறுதலா தான் போய் முடியும். இப்போ இந்த பிரச்சனைக்கு விஜய் அவர்களை தள்ளின இடத்துல seeman அவர்கள் தான் இருக்கிறாரு. குறிப்பா நாம ஆரம்ப காலத்துல நம்மளே நம்மளுடைய வளைவுல பல விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். seeman அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் பல விஷயங்கள் ஒத்து போகுது. இவர்கள் இரண்டு பேரும் ஒரு மாற்றா வந்து களத்துல இருந்தாங்க அப்படின்னாக்கா மக்களுக்கு நிச்சயமா ஒரு மனமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஆனா இப்போ விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது டோட்டலா வந்து அவருடைய பழைய கருத்துக்களுக்கு, அவருடைய கடந்த கால நிலைப்பாடுகளுக்கு எதிராகவே இருக்கு அப்படிங்கறதான் இப்ப இருக்கிற சிக்கல். குறிப்பா நாம கூட சொல்லியிருந்தோம், கடந்த காலங்கள்ல seeman அவர்களை ஆதரிக்கும் விதமாக தான் விஜய் அவர்கள் செயல்பட்டு வந்தாரு. seeman அவர்கள் கூட நேரடி சந்திச்செல்லாம் பேசியிருக்காரு. அதை seeman அவர்களே வெளிப்படையா பேட்டிகளே சொல்லிட்டு வர்றாரு. இப்படி எல்லாம் இருந்த போது விஜய் அவர்களுடைய அந்த தவறான அரசியல் கணக்கு தான் இன்றைக்கு இந்த இரண்டு அரசியல் கட்சிகளுடைய ஒரு பெரிய மோதலா வந்து நிக்குது. இதுல நம்ம முதல்ல சொன்னது மாதிரி இப்ப அதிமுக கூட ஒரு கூட்டணிக்கு போகல அப்படிங்கிறது மட்டுமே இங்க சிக்கல் கிடையாது. இப்ப என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, அவர்களினுடைய அரசியல் நிலைப்பாட்டையும் விஜய் அவர்கள் எடுக்க முடியாத சூழல்ல இருக்கார். உதாரணத்திற்கு பல சமூக பிரச்சனைகளுக்கு, பல அரசியல் பிரச்சனைகளுக்கு ஒரு அரசியல் தலைவர்னா பதில் சொல்லணும். இந்த மாதிரி இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன? ஒரு நீட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நீங்க எந்த பக்கம், நீட் வேணுமா வேண்டாமா? இப்போ ஒரு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா 8 வழி சாலை திட்டம்னா நீங்க ஆதரவா எதிர்ப்பா? ஆதரவுன்னு சொல்றவங்க அது வளர்ச்சிக்கான திட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க, எதிர்ப்புன்னு சொல்றவங்க இயற்கை வளத்தை நாங்க பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படியான ஒரு ஒரு கருத்துக்கள் இருக்கும். இதுல எதாச்சும் ஒரு பிரச்சனைக்காவது விஜய் இது வரைக்கும் குரல் கொடுத்திருக்காரா? ஏதாச்சும் வெளிப்படையா சொல்லியிருக்காரா?
இல்ல.
அப்படி இருக்கும்போது கட்சியோட கொள்கை என்னன்னே தெரியாம இருக்கும் பொழுது, கட்சியினோட நிலைப்பாடு என்னன்னே தெரியாம இருக்கும் பொழுது யார் கூட்டணிக்கு போவாங்க? நீங்க அதிமுக கூட கூட்டணிக்கு போறீங்க அப்படின்னா அதிமுக இத்தனை ஆண்டு காலம் செய்த அத்தனை விஷயங்களையும் நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நாளைக்கு நீங்க அதிமுக தவெக கூட்டணி அப்படின்னா ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு நீங்க போறீங்க அப்படின்னாக்க நீங்க யாரை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்? நாம் தமிழர் கட்சியினர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பிற எதிர்கட்சி நீங்க வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அவர்கள் நீங்க செய்த தவறு சுட்டி காட்ட மாட்டாங்க.
அதிமுகவோட தவற சுட்டி காட்டுவாங்க. நீங்க என்ன பண்ணணும்? அதற்கும் சேர்த்து நீங்க முட்டு கொடுத்து தான் ஆகணும். எப்படி நீங்க முட்டு கொடுப்பீங்க? அதிமுகவோட வரலாறே இங்க பாதி பேருக்கு தவெக என்னன்னே தெரியாது. எல்லாருமே புதுசா போறபடி கேடர்ஸ் தான் எல்லாருமே. அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவுடைய கூட்டணி சேர்ப்பது அப்படிங்கிறது அவர்களினுடைய கடந்த கால வரலாறு, கடந்த கால பிழைகள், ஊழல்கள் அத்தனையும் தூக்கி சுமப்பதற்கு சமமான ஒன்று. அதை வந்து இவர் செய்யறதுக்கு தயாரா தான் இருந்தாங்க, இல்லைன்னு இல்லை. ஏன்னா அந்த கூட்டத்திலே மாநாட்டுல பேசும் பொழுதே திமுக இவ்வளவு விமர்சிக்கும் போது அதிமுக திட்டலையேங்கிற கேள்வி வந்து பலருக்கும் எழுந்தது. அது மூலமா தான் ஒரு பெரிய மெகா திட்டமா சொன்னாங்க. அதிமுகவினுடைய தலைமையில விஜய் மற்றும் பல கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு வெற்றி பெற போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒருவேளை அமைந்தால் இவர்களுக்கு இருக்கக்கூடிய பல எதிரிகள்ல மிக மிக முக்கியமான ஒரு அரசியல் எதிரியாக seeman அவர்கள் இருப்பாங்க. அது ஏன் அப்படிங்கிறத மட்டும் நான் எளிமையா சொல்றேன்.
seeman அவங்க தான் முக்கிய எதிரின்னு சொல்றீங்க, ஏன் திமுக அவங்களுக்கு முக்கிய எதிரியா இருக்க கூடாதா?
சரியான கேள்வி. என்ன விஷயம் அப்படின்னா, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஆகாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு விவாத நிகழ்ச்சியும் அதிமுகவும் பங்கேற்பாங்க, திமுகவும் பங்கேற்பாங்க. என்ன விவாதிச்சுப்பாங்க? உங்க ஆட்சியில நீங்க இதை பண்ணலையா, அதை நீங்க உங்க ஆட்சியில பண்ணலையாங்கிற மாதிரி ஒரு லேமான எக்ஸ்கியூஸோட தான் அவங்களோட டிபேட்டே இருக்கும். அது வந்து என்னன்னா மக்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு கருத்தியல் தெளிவையோ ஒரு புரிதலையோ ஏற்படுத்த போறது கிடையாது. ஆனா அந்த இடத்துல naam tamilar இருந்தாங்க அப்படின்னா நாங்க ஆட்சிக்கே வரல, நாங்க இதெல்லாம் மாத்த போறோம், எங்களை நீங்க நம்பி வாக்களிங்கன்னு சொல்லி அவர்கள் சொல்ற இடத்துல இருப்பாங்க. இப்போ வரைக்கும் இந்த இடத்துல தான் தவெக இருக்காங்க. தங்களுடைய பலத்தை நிரூபித்து காட்டக்கூடிய இடத்துல தவெக இருக்கிறாங்க. நாளைக்கு கூட்டணிக்குன்னு போயிட்டாங்க அப்படின்னா, ஒரு சில சீட்டுகளை வாங்கிட்டு கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்னா அதிமுகவிற்கும் சேர்த்து இவர்கள் தான் வாதிட வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும். அப்போது seeman அவர்களினுடைய பிரச்சாரத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். அது தவெகவையும் பாதிக்கும், அதிமுகவையும் பாதிக்கும்.
எப்படி அதிமுகவை பாதிக்கும்னு சொல்றீங்க நீங்க?
அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து யாருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். இப்ப தவெக வந்து யாரு? இத்தனை விழுக்காடு வாக்கு வங்கி உள்ள ஒரு பெரிய கட்சியா?
அவங்க இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்காங்க, இனிமேட்டு தான் அவங்க வாக்குகள்லாம் சேகரிக்கணும்.
ஓகே, அப்போ இப்போ அவங்களுடைய வாக்குகள் என்னன்னு கேட்டோம்னா 0. அதுக்காக விஜய்க்கு வாக்குகளை விழாதுன்னு நம்ம சொல்லல, விஜய் அவர்கள் வாக்குகளை வாங்க முடியாதுன்னு நம்ம சொல்லல. இப்போ தவெகவினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது 0% தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு 0% இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அதிமுக மாதிரியான ஒரு பிரதான எதிர்கட்சி அதிகமான சீட்டுகளை ஒதுக்குனா யார் பலவீனப்படுவா? நிச்சயமா வந்து அதிமுக பலவீனப்படும். இன்னும் சொல்ல போனா இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக வாக்குகளை வாங்குவாங்க, நம்ம கணக்கெல்லாம் போட முடியாது. ஏன் அதிமுக வாக்குகளை விஜய் வாங்க மாட்டாரா?
வாங்கலாம்.
அப்போ என்னுடைய வாக்குகளை நான் உங்களுக்கு கொடுத்து ஒரு பங்கையும் கொடுத்துக்கிட்டே எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு தானே எடப்பாடி அவர்கள் யோசிப்பாரு. சோ இப்படி எல்லாம் கணக்கு போட்டதுக்கு பின்னாடிதான் விஜய் நமக்கு வேணாம்னு அவரும் முடிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி விஜய் அவர்களும் நமக்கு வந்து இவர் கூட போனா நமக்கு seeman தரப்புல இருந்து அடி பலமா விழுன்னு சொல்லி இவரும் அப்படியே ஒதுங்கி இருக்காரு.
தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு அதிமுக கூட கூட்டணி வச்சாங்கன்னா seeman தரப்புல இருந்து அடி விழும் அப்படிலாம் சொல்றீங்களா? அவங்க எந்த மாதிரியான கேள்விகளை வந்துட்டு முன்னாடி வைப்பாங்க?
திமுக கிட்ட என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ அத்தனை கேள்வியும் அதிமுக கிட்டே அவங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் இதுவரைக்கும் தவெக பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இல்ல. ஒருவேளை கூட்டணி வைத்தால் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பாங்க. அதனால அடி இன்னும் அதிகமா விழும். நான் முதலே சொன்ன மாதிரி அந்த அடி விழுறது அப்படிங்கிறது விஜய்க்கு மட்டும் விழாது, விஜயை கூடவே வச்சிருக்கிறதுனால அதிமுகவுக்கும் அடி அதிகமா விழுவும். என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்களுடைய வாக்கு ஒரு விழுக்காடுல இருந்து 8 விழுக்காடு இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது வந்து புதிய வாக்காளர்களை மட்டுமே தன் பக்கம் திரட்டியது கிடையாது. ஏற்கனவே இங்க இருந்த பிரதான கட்சிகளுடைய வாக்கை தன் பக்கம் திருப்பியதுதான். அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவினுடைய வாக்குகளும் திமுகவினுடைய வாக்குகளும் விஜய் பக்கம் வந்திருக்குமா இல்லையா?
வந்திருக்கும்.
அதே மாதிரிதான் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் மற்றும் அதிமுக ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிச்சாங்க அப்படின்னா இவர்களுக்குள்ள வாக்குகள் பங்கெடுக்கிறது அப்படிங்கிறது தனி. ஆனா இந்த ரெண்டு கூட்டணிக்கு எதிராக சீமான் அவர்கள் செயல்படும் பொழுது இந்த வாக்குகள் யார் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு? சீமான் அவர்கள் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்ப இந்த கூட்டணியே ஒட்டுமொத்தமா வந்து பலவீனமான கூட்டணியாக மாறும். மக்கள் வந்து திமுகவுக்கு மாற்று இவங்க கிடையாதுப்பா, சீமான் அவர்கள் தான் அப்படின்னு ஒரு இடத்துக்கு சீமான் அவர்கள் வந்துட்டார் அப்படின்னாக்க மிகப்பெரிய அளவுல நாம் தமிழருக்கு ஒரு கெயினா இருக்கும் அப்படிங்கிறதா இப்ப நம்ம பார்க்க முடியுது.
விஜய் அவங்க வந்துட்டு அரசியலுக்கு வந்தனால சீமான் அவங்களுடைய வாக்குகள்லாம் வந்துட்டு விஜய்க்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க சொல்றதை பார்க்கும்போது சீமான் அவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு கெயினா தான் இருக்கும் போலயே.
நிச்சயமா அதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ அரசியல் சூழல்ங்கிறது நமக்கு தெரியப்படுத்துது. காரணம் சீமான் எடுத்த முடிவு இதுல. அதாவது உதாரணத்துக்கு விஜய் அவர்கள் இந்த மாதிரி கொள்கை தெளிவில்லாம இருக்கும் பொழுது அதிமுக கூட கூட்டணிக்கு துண்டு போடும்போது சீமான் அவர்கள் கடந்து போயிருந்தாங்க அப்படின்னா மக்களுக்கு ஒரு தெளிவு இல்லாம போயிருக்கும். மக்கள் ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பாங்க. ஒருவேளை விஜய் ஒரு மாற்றா இருப்பாங்களோ, ஒருவேளை அதிமுக அணி வந்து வலிமையா இருக்குமோன்ற ஒரு கருத்தியல் மக்களிடையே திணிக்கப்பட்டிருக்கும். ஆனா சீமான் அவர்கள் அதை பண்ணல. ரொம்ப அழுத்தம் திருத்தமா தம்பியா இருந்தாலும் தவறு செஞ்சா அடிப்பேன்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருந்ததுனால இப்ப மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வை உருவாயிருக்கு. ஆமாப்பா, விஜய் அவர்கள் கருத்தியலா வீக்கா இருக்காரு, அவர் கூட்டணிகளை தப்பான முடிவெடுக்கிறாருங்கிறத சுட்டி காட்டுற இடத்துல சீமான் இருக்காரு. அதனால அந்த வாக்குகள் இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளை அவருக்கான வாய்ப்பை அவரே உருவாக்கி கொண்டாருங்கிறது தான் நமக்கு தெரிய வருது இல்லையுமா?
விஜய் அவங்க வந்துட்டு அதிமுக கூட மட்டும்தான் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரே தவிர்த்து மத்த எந்த கட்சி கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு அவர் சொல்லவே இல்லையே.
நிச்சயமா அந்த அறிக்கையை நம்ம தெளிவா படிச்சு பார்க்கும்போது நமக்கு அதான் தெரிய வருது. நாங்க தனித்து நிற்போம் அப்படின்லாம் எந்த இடத்துலயும் மென்ஷன் பண்ணவே இல்லை. குறிப்பா சீமான் அவர்கள் பேட்டியில சொல்றாங்க இல்லையா, நாங்கள் 234 தொகுதியிலும் தனித்து வேட்பாளர்களை களமிறக்கோம்லாம் விஜய் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. மாறாக பெரும்பான்மையோட நாங்க வந்து ஆட்சி அமைப்போம், எங்களுக்கு அதிமுகவோட கூட்டணி இல்லைங்கிறத மட்டும்தான் கிளாரிஃபை பண்ணிருக்காங்க. அப்ப இதன் மூலமா நமக்கு தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் இன்னும் அந்த கூட்டணிக்கு மொத்தமா எண்டு கார்டு போடல. மேபி இவர் ஒரு பெரிய கூட்டணியில ஒரு அங்கமா இருப்பதை வேணா தவிர்த்திருக்காரே தவிர கூட்டணிக்கு இன்னும் சிகப்பு கம்பளம் விரித்து தான் விஜய் அவர்கள் வைத்திருக்கிறார். அதுல யாரெல்லாம் வர்றதுக்கு விரும்புறாரு அப்படிங்கிறதையும் அந்த மாநாட்டிலே கடைசி சொல்லியிருக்காரு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அங்க பங்கு தருவோம், அவங்க நம்மளை தேடி வரலாம் இல்லையா, அவர்களெல்லாம் கொடுக்கணும் இல்லையா அப்படிலாம் சொல்லிதான் இந்த மாநாட்டை முடிச்சிருந்தாரு. அதனால அவரை விட சிறிய கட்சிகள் என்று அவர் கருதுகின்ற கட்சிகள்லாம் அவர் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள்லாம் விசிகாவெல்லாம் அப்ரோச் பண்ணதா தெரியுது. ஆனா திரும்பவும் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லை இல்லை உங்களுடைய நிலைப்பாடு தவறாக உள்ளதுன்னு சொல்லி பேக் அடிச்சிட்டாரு. சோ யாரு வர்றாங்க, அவர் சின்ன கட்சி நினைக்கக்கூடியவங்க இவருடைய தலைமையை ஏற்று, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையை ஏற்று, விஜய் அவர்களை தளபதியாக ஏற்று யார் வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இல்லையுமா? கூட்டணி எப்படி அமையுதுன்றதை பார்க்கலாம் தவெக தலைமையில.
தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு தனித்து நிற்பாங்களா இல்லை யாரு கூட கூட்டணி வைப்பாங்களா? இந்த விஷயம் வந்துட்டு சீமான் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சாதகமா அமையுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.